Sir පොඩ්ඩක්.
Thank you, sir.
அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். இன்றைய தினம் பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற பெருந்தோட்டத்துறை அமைச்சர் தோழர் சமந்த வித்யாரத்ன அவர்களே, அதே போல தொழிலமைச்சர் தோழர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களே, அதே போல அமைச்சனுடைய செயலாளர்களே, ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் தோழர் அவர்களே, அதே போல எமது பாராளுமன்ற உறுப்பினர் நிலூசா அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நண்பர்களே மற்றும் அன்பிற்கினிய ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்திற்காக மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆணையை இந்த அரசாங்கத்திற்கு தந்திருக்கிறார்கள். எனவே வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதை நோக்கி செல்வதற்காக எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சு பொறுப்பானது முழு நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் எந்த எதிர்பார்ப்புக்காக எமக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் சிறப்பாக, அதாவது என்னால் முடியுமான அளவு நேர்மையாக எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்வதற்கு நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து 200 வருடங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்று முகங்கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காக வலிகளையும் வேதனையும் சுமந்து கொண்டு தான் நான் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சு பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை எனக்கு நன்கறிவேன். ஏனென்றால் நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை. தோட்டத்தில் பிறந்து இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். எனவே இந்த மக்களுடைய என்னால் முடிந்தளவு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அந்த மக்களை சிறந்த முறையிலே வாழ வைப்பதுதான் எனது லட்சியமாக, அது மட்டுமல்ல இந்த அரசாங்கத்தினுடைய லட்சியமாக காணப்படுகின்றது.
කෝ මේ මහින්ද පොඩ්ඩක්.